நான் வந்த எங்களோட அக்கா வீட்டை வந்து நிற்கிறேன் Switzerland இல்.
Tamil.
ஸோ அவங்களோட வீட்டை christmas கொண்டாட போகிறாங்க. இதுதான் Christmas tree. இது ஒரிஜினல் ட்ரீ.
வடிவாங்க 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 வடிவாங்க. நான் போயிட்டேன்.
பேக்கிங்கோட தான் இருக்கு, இந்த மவுக்கலை.
வருத்தம் வந்து பேசுங்க.
விலை வந்து விலை போட இல்லை. இது எவ்வளவு? இது எவ்வளவு?
எவ்வளோ?
எவ்வளவு?
45 இருக்கும்.
45 யூரோ. ஆமாம், ஒரிஜினல். ஒரிஜினலா? ஒரிஜினல். இந்த இருக்கும். கட் பண்ணுறது ஃபுல்லாக.
பார்த்தனா?
ஓகே,
ஆ, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே. இங்க தனியா இருந்து கஷ்டப்படுறோம்.
சரி, ஃபுல்லாக
எவ்வளோ சடைச்சு இருக்குது, எவ்வளோ வடிவேன் அந்த ஃபீலிங் சம்திங் டிஃப்ரெண்ட்.
அந்த எடுத்தாச்சு. இது விலையை எடுத்தாச்சு. ஸோ இப்போ பெருசாக இருக்கு.
சடைச்சு இருக்கிற ஐயோ எவ்வளோ வடிவா இருக்கு.
ஓகே, மேலே சோடிக்கணும். ஓகே, டெக்கரேஷன் பண்ணிட்டோம். டெக்கரேஷன் பண்ணி நான் வந்து எடுக்கலாம் போயிட்டுது. ஓரளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கு. இனி தான் லைட் போடணும். ஓகே,
சொல்லுங்க.
இது ஒரிஜினல் மெழுகுதிரியே வச்சிருக்கு.
கணக்கே இல்ல.
இதில் எரிக்கலாம். அண்ட் இது வந்து பச்சை தானே, பத்தாது. ஸோ அதுக்காக வச்சிருக்குது. லைட் போட்டாச்சு. ஓகே,
டெக்கரேஷன் பண்ணி மெழுகுதிரி ஏற்றிருந்தாங்க. மெழுகுதிரி ஏற்றக்குள்ளே எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. ஸோ ஃபோட்டோ தான் இருக்குது. ஸோ இப்படி தான் இருந்தது. உண்மையிலே வடிவாக இருக்குது மெழுகுதிரி ஏற்றினோன்னே. ஓகே நண்பர்களே, இன்னொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்களும் கிறிஸ்மஸை சந்தோஷமாக கொண்டாடுங்கள்.